சோழேந்திர சிம்மன் அத்தியாயம் ஆறு. ராஜேந்திரர் நுழைவதை கண்டதும் இதுவரை அடக்கி வைத்திருந்த மொத்த கோபமும் துக்கமாய் மாறி விம்மலாய் வெடித்து அழுகையாய் பீறிட்டது குந்தவைக்கு. எனக்கென்று எவருமே இல்லையா அண்ணா என கதறியபடி ஓடி வந்து அவர் மார்பில் முகம் புதைத்து அழ ஆரம்பித்தாள் குந்தவை. விமலாதித்தன் அடித்த அடி இன்னும் கன்னத்தில் தழும்பேறிய அடையாளமாக தெரிந்தது கண்டு கோபத்தில் உதடு கடித்தார் ராஜேந்திரர். எப்படியெல்லாம் சீராட்டி வளர்த்த பெண், இவளது தேவைகளை ஒருபோதும் தட்டியதில்லையே தன் தந்தை. தன்னையும் கூட அவளை ஒரு சொல் சொல்ல விட்டதில்லையே. சோழ பேரரசின் செல்வ புதல்வி இன்று கணவன் என்ற ஒரே பந்தத்தால் எதிரே நிற்கக்கூட நடுங்குபவனிடம் அறை வாங்கியிருக்கிறாள். விமலாதித்தா, என்றாவது ஒரு நாள் இதற்கு நீ பதில் சொல்ல வேண்டியிருக்கும் என்பதை மறந்து போனாயா? குந்தவை, என்னவாயிற்று உனக்கு? உனக்கென்று ஒட்டுமொத்த சோழமும் புகுந்த தேசமான கீழே சாளுக்கியமும் உயிருக்கு உயிரான உன் மகன் ராஜ நரேந்திரனும் இருக்கும்போது எவருமே இல்லை என்ற எண்ணம் வரலாமா? அன்பாக கேட்டார் ராஜேந்திரர். எல்லாமே இருந்தும் அனாதையாகி போனேனே, தகுதி அறியாமல் உறவு கொண்டது தவறாகிவிட்டதே அண்ணா என்று கேவினாள் குந்தவை. இல்லை அம்மா, உன் தகுதி என்னவென்று நீயும் உணரவில்லை, விமலாதித்தனுக்கும் புரியவில்லை, அதுதான் காரணம் என்றார் ராஜேந்திரன் தன் தங்கையின் தலையை கோதியபடியே. என்னையே எல்லோரும் குற்றம் சொல்கிறீர்களே, என் பக்க நியாயம் என்னவென்று எவருமே கேட்க மாட்டீர்களா? கேட்பதற்கு தானே வந்திருக்கிறேன். உன் வருத்தம் எனக்குரியதல்லவா? சொல்லம்மா, என்னதான் நடந்தது என்று கேட்டார் கனிவுடன். சமணர்கள் சிலர் என்னிடம் வந்து அவர்களுக்கான ஒரு கோவில் கட்ட அனுமதி கேட்டனர். நானே கட்டி தருகின்றேன் என்று வாக்களித்து விட்டேன். அதற்கான பொருள் உதவியை கட்டிய கணவனிடம் கேட்காமல் வேறு எவரிடம் கேட்பது? அதனால் கேட்டேன். கிடைத்ததோ வேறு என்றாள் தன் கன்னம் தாங்கியபடி. சமணர்கள் சிலரால் ஏற்கனவே கீழே சாளுக்கியத்தில் சில பிரச்சனைகள் வேரூன்றி வளர ஆரம்பித்துவிட்டன. அதற்காக ஒருவேளை இதனை மறுத்திருக்கலாம் விமலாதித்தன். அதுவுமின்றி கட்டித் தருகிறேன் என வாக்களிக்கும் முன்பு ஒரு தடவை அவனையும் நீ கேட்டிருக்கலாம் என்று தோன்றவே இல்லையாம்மா உனக்கு என்று கேட்டார் ராஜேந்திரர். ஒரு நாட்டின் அரசியான எனக்கு அதற்கு கூட உரிமை இல்லையா? அதுவுமின்றி சோழ பேரரசின் மகள் நான் என்றாள் குந்தவை. இதுதானம்மா உன் பிரச்சனை. சோழ தேசத்தின் மகள் என்ற ஒரே எண்ணம்தான் உனக்கு. சாளுக்கியத்தின் மருமகள் என்பதை மனதில் கொண்டு வர மறுக்கிறாளே என்ற ஆத்திரம் அவனுக்கு. அதை வேறு வழியில் வெளிப்படுத்துகிறான் விமலாதித்தன் என்றார் ராஜேந்திரன். உதவி என்று கேட்டு வருபவர்களிடம் யோசித்து சொல்கிறேன் என எப்படி அண்ணா சொல்ல முடியும்? அதுவும் இறைப்பணி வேறு. மதம் பார்க்க முடியுமா? தட்டி கழிக்கத்தான் இயலுமா? பரிதாபமாக கேட்டாள் குந்தவை.
ராஜராஜரின் ரத்தம் அல்லவா? மறுப்பதற்கு மனம் வராது என்பது உண்மைதான். அதற்காக சாளுக்கியத்தை இழிவுபடுத்தி பேசியதும் சோழத்திடமிருந்து பொருள் பெற்றுக் கொள்கிறேன் என ஆணவத்துடன் கூறியதும் நியாயமாகிவிடுமா தங்கையே? கூர்மையாக கேட்ட ராஜேந்திரரை வியப்புடன் பார்த்தாள் குந்தவை. நடந்த அனைத்தையும் தெரிந்து கொண்டுதான் இருக்கிறாயா அண்ணா? கோபமாக கேட்டாள். வேறு வழி இல்லையம்மா, தந்தையின் கட்டளை அது. கடைசி வரை உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை கவனித்துக் கொள்ளும்படி உத்தரவு. எம் தந்தை மட்டும் இருந்திருந்தால் இது போன்றதொரு நிலை எனக்கு வந்திருக்குமா அண்ணா? கண் கலங்கினாள் குந்தவை. கடினமான நேரங்களில் எனக்கும் கூட இதுபோல தோன்றும் குந்தவை. தந்தை இல்லையே என்ற தவிப்பிலிருந்து மீள முடியாது என்று சொல்லும்போது ராஜேந்திரரின் கண்கள் கூட கலங்கின. ஆனால் அவர் எம்முள் இருக்கிறார் என்ற எண்ணம் ஒன்றே போதும் எனக்கு. தளர்வடைவதும் இல்லை, தவறு செய்வதும் இல்லை நான் என்றார் தன்னை தேற்றியபடி. நீ சொல் அண்ணா, வேங்கி நாட்டுக்கு திரும்பி விடவா? பரிதாபமாக கேட்டாள் குந்தவை. வேண்டாம் தங்கையே, இன்னும் சில நாள் போகட்டும். ஆனால் நீ இங்கு இருப்பதும் முறையல்ல. அதனால் நீ விரும்பிய இறைப்பணியை நடத்து. இடம் பார்த்தாகிவிட்டதா என்று கேட்டார் ராஜேந்திரர். அண்ணாமலையார் அருகில் பாறைகள் நிரம்பிய பகுதி ஒன்று உள்ளது. வடவாய் அல்லது வைகைவாய் என்கிறார்கள். அங்கேயே சமணருக்கான கோவில் அமைக்கலாம் என்ற எண்ணம் அண்ணா என்றாள் குந்தவை. நல்லது, முதலில் ஈசனுக்கென்று ஒரு கோவில் உண்டாக்கு. அதனுடன் சேர்த்து இதனையும் செய்யம்மா. நம் தந்தையின் துணை எப்போதும் உனக்கு உண்டு. எவ்வளவு பொருள் வேண்டும் என்றாலும் எடுத்துக்கொள். சில காலம் அதில் மனதை நிலைநிறுத்து. அதற்குள் அனைத்தையும் சரி செய்து விடுகிறேன். எக்காலத்திலும் உனக்கொரு அண்ணன் உண்டு என்பதை மறவாதிரு குந்தவை, அது போதும் என்ற தமது தமையனை பிரமிப்பாய் நோக்கினாள் குந்தவை. கொஞ்சம் கொஞ்சமாக ராஜராஜராகவே மாறி வரும் தனது அண்ணன் ராஜேந்திரனை கண்டு பெரிய நம்பிக்கை துளிர்த்தது குந்தவைக்கு. பின் குறிப்பு: திருவண்ணாமலைக்கு அருகில் வடவாயில் இன்றைய போளூர் அருகில் திருமலை என்ற இடத்தில் சமணர்களுக்கான கோவிலும் ஈசனின் கோவிலும் ராஜராஜரின் மகளும் ராஜேந்திரரின் தங்கையுமாகிய குந்தவையால் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. வருகிறேன் தங்கையே, விரைவில் எல்லாம் சரியாகிவிடும் என கூறி விடைபெற்ற ராஜேந்திரர் அரண்மனையின் தனது அறையை நோக்கி நடக்க ஆரம்பித்தார். அரசே என்ற குரல் அவரை இடைமறிக்க திரும்பினார் குரல் வந்த திசையை நோக்கி. அங்கே அரண்மனையின் தலைமை காவலர் நின்றிருக்க என்ன என்பது போல விழிகளை உயர்த்தினார். தங்களை இடைமறித்ததற்கு மன்னிக்க வேண்டும் அரசே. நுளம்பம்பாடியினை நாம் வெற்றி கொண்டதன் நினைவாக அங்கிருந்து சில வெற்றி தூண்களை அனுப்பியுள்ளார் இளவரசர் ராஜாதிராஜர். அதை நேரடியாக தங்களிடம் மட்டுமே ஒப்படைக்கும்படி கட்டளையாம். தஞ்சை கோட்டை வாயிலில் தூண்களை ஏற்றி வந்த வண்டிகள் காத்திருக்கின்றன.
கல்லாலான சிற்ப வேலைப்பாடு மிகுந்த தூண்கள் என்பதால் இறக்கி ஏற்றுவது என்பது கடினம். எனவே எங்கு இறக்கி வைக்க வேண்டும் என்பதனை தாங்கள் கூறிவிட்டால் என இழுத்த தலைமை காவலரை, வாருங்கள் நேரிலேயே சென்று பார்ப்போம் என்ற ராஜேந்திரரை நம்ப முடியாது பார்த்தார் தலைமை காவலர். அரசே, இரவின் முதல் ஜாமம் தொடங்கிவிட்டது. தற்போது இந்த நேரத்தில் என தொடங்கிய காவலரை நோக்கி, நமக்காக பாரம் தாங்கிய காளைகளும் வண்டியொட்டிகளும் காத்திருக்கிறார்கள் என்ற பின் கால நேரம் பார்ப்பதில் என்ன பயன்? வாருங்கள் செல்வோம் என்றவர் அரண்மனை வாயிலை விட்டு கீழே இறங்கி சட்டென்று தனது புரவியில் தாவினார். தலைமை காவலரும் அவரை பின்தொடர எவரும் அறியா வண்ணம் ராஜேந்திரரின் மெய்க்காவல் வீரர்கள் ஐவரும் அவர்களை பின்தொடர்ந்தனர். தஞ்சை கோட்டை வாயில் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு கம்பீரமாக காட்சியளித்துக் கொண்டிருந்தது. கோட்டை கதவுகள் மூடப்பட்டு ஊடே இருந்த சிறு இடைவெளியின் வழியாகவே அவசியமானவர்கள் மட்டும் நகரத்தினுள் அனுமதிக்கப்பட்டனர். காவலர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு கண்காணித்துக் கொண்டிருந்தனர். கோட்டைக்கு வெளியே இடதுபுறமாய் தெரிந்த பரந்த வெளியில் வரிசையாக நிற்க வைக்கப்பட்டிருந்தன அந்த காளைகள் பூட்டிய வண்டிகள். கோட்டை வாயிலை நெருங்கி கொண்டிருந்த ராஜேந்திரரை கண்டவுடன் காவலர்கள் பதறினர். சட்டென்று ஒரு பெரிய கதவை திறக்க அதன் வழியாக புரவியோடு வெளியேறினார் ராஜேந்திரர். இந்த நேரத்தில் அரசர் தனியாக செல்கிறாரே, பாதுகாப்பிற்கு கோட்டை வாயில் படையை உடன் அனுப்பலாமா என கோட்டை காவலன் யோசிக்கத் தொடங்க பின்னேயே வந்த மெய்க்காவல் வீரர்களை கண்டவுடன் நிம்மதியானான். அவர்களும் வெளியேற அனுமதித்தான். வாயிலை கடந்த ராஜேந்திரர் சில அடிகள் தூரம் சென்று பின்னோக்கி திரும்பி பார்த்தார் தஞ்சை கோட்டையின் பிரம்மாண்ட வாயிலை. ஏனோ மனம் முழுவதும் தனது பெரிய தந்தையான ஆதித்த கரிகாலரின் நினைவு வந்து நிறைத்தது. எப்பேற்பட்ட மகோன்னதமான வீரர் அவர்! சோழன் தலை கொண்ட பாண்டியன் என தன்னை பெருமைப்படுத்தி கொண்டான் வீரபாண்டியன் என்பதற்காக அவனை களத்தில் வென்று அவனது தலையை கொய்து இதே கோட்டை வாயிலில் அதை கட்டி தொங்கவிட்டாராமே. ஆகா, அதுவல்லவோ நேர்மையான வீரம், அதுவல்லவோ கம்பீரம் என்று தனக்குள்ளேயே தன் பெரிய தந்தையை எண்ணி பெருமைப்பட்டு கொண்டார் ராஜேந்திரர். சற்று தொலைவே உள்ள திடலில் நிற்கும் தூண்கள் சுமந்த வண்டிகளை நோக்கி தம் புரவியை செலுத்தினார். வண்டியோட்டி வந்தவர்கள் அவரவர் வண்டிக்கு அருகே நிற்க, எத்தனை வண்டிகள் வந்துள்ளன என்று கேட்டார் ஒருவனை. இருபத்தி இரண்டு வண்டிகள் அரசே. நடுவில் இருக்கும் சற்று பெரிய வண்டியில் மட்டும் மூன்று தூண்கள், மற்ற அனைத்திலும் இரண்டு தூண்கள் என மொத்தம் நாற்பத்தி ஐந்து தூண்கள் அரசே என்றான் முதல் வண்டிக்காரன். நல்லது என கூறிய ராஜேந்திரர் அடுத்த வண்டியில் உள்ள தூண்களை காண நகர முற்படுகையில் புரவியின் குளம்போசை கேட்க அந்த திசையை திரும்பி பார்த்தார். ராஜேந்திரரை நோக்கி வந்து கொண்டிருந்த அப்புரவியினை தடுக்க முற்பட்ட மெய்க்காவலர்கள் அதை ஓட்டி வருபவரை கண்டதும் பின் வாங்கினர். பிறகு வணங்கி மரியாதை செலுத்தினர். இரவின் அந்த வேளையில் தனியாளாய் அதில் வந்து கொண்டிருந்தார் ராஜேந்திரரின் மனைவியருள் ஒருவரான வீரமாதேவியார். பெயரில் இருக்கும் வீரத்தை செயலில் காட்ட இதுதான் நேரமா வீரமாதேவி என கேட்டவாறே தனது அருகே வந்த புரவியின் கடிவாளத்தை பிடித்து இழுத்து நிறுத்தினார் ராஜேந்திரர்.
புயலோடு வாழ்வை பிணைத்து கொண்ட பின் செயலுக்கு ஏது கால நேரம்? அது மட்டுமின்றி எவரிடமும் கூறாமல் இந்த வேளையில் அரசர் தனித்து தன் புரவியில் விரைகிறார் என்ற பின் பாதுகாப்பிற்காக விரைவதை விட்டுவிட்டு நல்ல நேரம் பார்த்து கொண்டிருக்க இயலுமா என்ன என்று கேட்டாள் வீரமாதேவி. அவளது வார்த்தைகளில் தெரிந்த கோபத்தோடு கூடிய அன்பை ரசித்தார் ராஜேந்திரர். நானே மறுத்தாலும் என்னை விட்டு பிரிய மாட்டார்கள் மெய்க்காவலர்கள் என்பது மறந்து போனதோ இந்த ராஜேந்திரரின் அரசியாருக்கு என்று கேட்டார் ராஜேந்திரர் குறும்பாக. தனித்து செல்லும் முன்பாக பிரம்மராயரிடமோ தளபதியிடமோ தகவல் கொடுத்துவிட்டு செல்ல வேண்டும் என்பது வழக்கம். அதனை அரசரே மறந்ததால் தான் நானே வரவேண்டியதாகிவிட்டது. இருக்கட்டும், நீ வந்ததும் நல்லதாகி போனது. இப்போது நுளம்பம்பாடியிலிருந்து வெற்றி தூண்களை அனுப்பியிருக்கிறான் ராஜாதிராஜன். பார்த்துவிட்டு என்ன செய்யலாம் என்பதை சொல்லிவிடு என கூறிய ராஜேந்திரர் வீரமாதேவி புரவியிலிருந்து இறங்கும் முன்பு அவள் இடைப்பிடித்து தூக்கி ஒரு சுழற்று சுழற்றி இறக்கினார். அதனை கண்ட தலைமை காவலரும் வண்டி ஓட்டிகளும் சட்டென்று நாணம் கொண்டு வேறு திசை நோக்கி முகம் திருப்பிக் கொள்ள, வாலிபம் தாண்டிய மைந்தர்கள் இருக்கிறார்கள் என்பது மறந்துவிட்டது போலும் என்றாள் வீரமாதேவி மெதுவாக. அதை கேட்டு வாய்விட்டு சிரித்தார் ராஜேந்திரர். இதற்கான பதிலை நாம் இருவர் மட்டும் தனித்திருக்கும் போது தருகிறேன் என ரகசியமாக கூறிய ராஜேந்திரர், வா, வந்திருக்கும் தூண்களை பார்த்துவிட்டு ஒரு முடிவெடுக்கலாம் என கூறி வீரமாதேவியின் தோளில் கை போட்டு நடக்க ஆரம்பித்தார். வண்டியில் இருந்த விளக்குகளின் வெளிச்சம் ஏற்றப்பட்டு ஒவ்வொரு வண்டியில் உள்ள தூண்களும் காட்டப்பட்டன இருவருக்கும். என்ன ஒரு வேலைப்பாடு! எவ்வளவு அழகான நுணுக்கமான வேலைப்பாடுகள்! கண்ணை விட்டு அகல மறுக்கிறது நுளம்பர்களின் சிற்ப திறமை, மனம் கொள்ளை கொள்ளும் நேர்த்தி. இவைகளை வைத்து திருவையாறு ஐயாரப்பர் ஆலயத்தில் தென் கைலாயம் ஒன்றை ஏற்படுத்தி முன்புற மண்டபத்தை இந்த தூண்களை வைத்து அழகுபடுத்தலாம் என எண்ணம். மேலே தளம் எழுப்பி இந்த மண்டபத்தை தங்களின் வெற்றிக்கு என் பரிசாக தரலாம் என்ற விருப்பமும் உள்ளது என்றாள் வீரமாதேவி. உன்னை விட சிறந்த பரிசு எனக்கு வேறு ஏது தேவி? என்றாலும் இருக்கும் தூண்கள் போதுமா? அதுபோல இன்னும் தூண்கள் செய்ய சொல்லிவிடவா என கேட்டார் ராஜேந்திரர். வேண்டாம் வேண்டாம், மொத்தம் நாற்பத்தி ஐந்து தூண்கள் உள்ளன என்று நினைக்கிறேன். இவை போதும். இவைகளைப் போல உங்கள் சிற்பிகளால் தூண்கள் செய்துவிட முடியுமா என்பது ஐயம்தான். எவர் செய்தாலும் நுளம்பர்களின் அந்த கலை நுணுக்கம் தனிதான் என கூறிய வீரமாதேவியை முகத்தில் குறுஞ்சிரிப்புடன் பார்த்தார் ராஜேந்திரர். அதுவும் இன்றி இங்குள்ள நுளம்பரின் ஒரு தூணில் உள்ள வேலைப்பாடுகளை வடிக்கவே குறைந்தபட்சம் பத்து நாட்களாவது ஆகும். அதனால் இருப்பதே போதும் என தொடர்ந்தாள் வீரமாதேவி. அப்படியா? இருக்கட்டும், இவற்றை நேராக திருவையாறிற்கே அனுப்பிவிடவா?
அப்படியே செய்துவிடுங்கள். பத்து நாட்களுக்கு பிறகு நானே நேரில் சென்று இப்பணியை முன்னின்று ஆரம்பிக்கிறேன் என்றாள் வீரமாதேவி. வண்டியோட்டிகளின் பக்கம் திரும்பினார் ராஜேந்திரர். இங்கிருந்து திருவையாறு எடுத்து செல்ல எத்தனை நாட்களாகும் என்று கேட்டார். ஆறு நாட்கள் தேவைப்படும் அரசே. பாரம் அதிகம் இருப்பதால் மெதுவாகத்தான் செல்ல வேண்டியிருக்கும் என்றார் ஒரு வண்டிக்காரர். அப்படியாயின் இன்றிலிருந்து நான்காவது நாள் இங்கிருந்து புறப்படுங்கள். அதுவரை தங்களின் வீடுகள் அருகில் இருப்போர் தத்தம் இல்லம் சென்று வாருங்கள். மற்றவர்கள் தஞ்சையின் அழகினை சுற்றி பாருங்கள் என கட்டளையிட்ட ராஜேந்திரர் தலைமை காவலரை அழைத்து இவர்களுக்கு வேண்டிய வசதிகளை செய்து தாருங்கள் என்றார். அப்படியே இந்த வண்டிகளுக்காக தனிப்பட்ட காவலர்களை நியமியுங்கள் என்ற ராஜேந்திரரின் வார்த்தையினை ஆமோதித்தார் தலைமை காவலர். வா தேவி, போகலாம். நான்காம் நாள் நாமே வந்து வழி அனுப்பி வைப்போம் இவர்களை என்றார். கல்லாலான தூண்களை சுமந்து செல்லும் இந்த வண்டிகளை வழி அனுப்ப தாமே வரவேண்டிய அவசியம் என்ன என்ற கேள்வி வீரமாதேவியின் மனதில் எழுந்தாலும் அதை கேட்காமல் ராஜேந்திரரோடு அரண்மனை நோக்கி பயணித்தாள். அந்த நாளும் வந்தது. தூண்கள் இரண்டிரண்டாக ஒவ்வொரு வண்டியிலும் ஏற்றப்பட்டன. பலம் வாய்ந்த காளைகள் பூட்டப்பட்டிருந்தன. இருபத்தி மூன்று காளை வண்டிகள் வரிசையாக அணிவகுத்து நின்றது கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. ஒவ்வொரு தூணின் கீழும் வைக்கோல் நிரப்பப்பட்டு அசையாமல் இருக்க மரக்கட்டைகள் முட்டு கொடுக்கப்பட்டிருந்தன. ஒவ்வொரு வண்டியாய் பார்த்து கொண்டே வந்த வீரமாதேவி கடைசி வண்டியிலும் இரண்டு தூண்கள் இருந்ததைக் கண்டு வியந்தாள். மறுபடியும் எல்லா வண்டிகளையும் பார்த்து ஆராய்ந்தாள். எல்லாமே நுளம்பம்பாடி தூண்கள்தான். இரண்டிரண்டாகத்தான் இருந்தன. மொத்தம் இருபத்து மூன்று வண்டிகள் எனில் மொத்தம் நாற்பத்தி ஆறு தூண்கள். வாய்ப்பே இல்லை. முதல் நாள் நானே கணக்கிட்டேனே, நாற்பத்தி ஐந்து தூண்கள் தானே இருந்தன. நான்கே நாளில் ஒரு தூண் எப்படி அதிகமாக உள்ளது? குழம்பியவாறே தூரத்தில் நின்றிருந்த ராஜேந்திரரை பார்த்தாள். அவரது பார்வை தன் மேலேயே இருப்பதையும் முகத்தில் கேலி தவழ்வதையும் புரிந்து கொண்டாள். அவரை நோக்கி விரைந்தாள். ஏதோ நடந்திருக்கிறது. ஒரு தூண் அதிகமாக உள்ளது. என் கணக்கில் தவறில்லை. என்னுடன் கணக்கெடுத்த தலைமை காவலரும் குறித்து வைத்துள்ளார். எனவே வேறு ஏதோ ஒரு தூண் இதில் சேர்ந்து விட்டது அரசே என பதட்டமாக கூறினாள் வீரமாதேவி. அதனால் என்ன தேவி? நுளம்பர்களின் தூண்களில் உள்ள வேலைப்பாடுகள் எந்த தூணில் இல்லையோ அதை ஒதுக்கிவிடு. ஏனெனில் எவராலும் நுளம்பர்களின் வேலைப்பாட்டினை அத்தனை எளிதாக இத்தனை குறைந்த நாட்களுக்குள் செய்துவிட முடியாதல்லவா என்று ராஜேந்திரர் கூறியதும் மறுபடியும் தூண்கள் இறக்கப்பட்டு ஒவ்வொன்றாக பரிசோதிக்கப்பட்டன. அந்த நுளம்பர் கைவண்ணம் காணாத தூண் எது என்று எவராலும் கண்டுபிடிக்க இயலவில்லை. எல்லாமே நுளம்பரின் தூண்களாகத்தான் தெரிந்தன. வாழ்க்கையில் முதன் முறையாக வீரமாதேவி தடுமாறினாள். இது எப்படி சாத்தியம்? நான்கே நாளில் அச்சு அசலாக நுளம்பர் தூண் போலவே செய்வது முடியாத காரியம். அப்படியென்றால் நான் கணக்கிட்டது தவறாக இருக்குமா?
கூட இருந்து ஓலையில் கணக்கு எழுதியவரும் தவறா என தடுமாறி நின்ற வீரமாதேவியை தோள் பிடித்து அருகே இழுத்தார் ராஜேந்திரர். என்ன தேவி, நுளம்பர்களின் கலைவண்ணம் கண்டு மயங்கி நிற்கிறாயா? இதில் உன் தவறு ஏதுமில்லை தேவி. இங்கு கொண்டு வந்ததே நாற்பத்தி ஐந்து தூண்கள்தான். உன் கணக்கில் தவறே இல்லை. அதிகமாக இருக்கும் அந்த ஒரு தூணை செதுக்கி நான்கே நாட்களில் நுளம்பரின் மொத்த வேலைப்பாட்டையும் தன் கைவண்ணத்தால் அனாயாசமாக வடித்து இங்கு கொண்டு வந்து இவைகளுடன் கலந்தவன் ஒரு சாதாரண சோழ சிற்பியம்மா. சோழ சிற்பியின் இந்த சிறு பணி நுளம்பரின் திறமைக்கு ஈடாகிவிடுமா என்ன? எந்த ஒரு தூணின் அடிப்பாகத்தில் புலி வடிவ கீறலாக ஒரு அடையாளம் உள்ளதோ அதுதான் எம் சோழ சிற்பி வடித்தது. சந்தேகம் இருந்தால் போய் பார்த்து வாருங்கள் தேவி என பணிவுடன் கூறிய ராஜேந்திரரை திகைப்புடன் பார்த்தாள் வீரமாதேவி. சொன்னது தன் மனைவியாகவே இருந்தாலும் சோழ தேசத்தின் பெருமைக்கு இழுக்கு என்று வந்தபின் அதை துடைத்து எறிந்து நிரூபித்து நிற்கும் தன் கணவராகிய ராஜேந்திரரை பார்த்து முதன் முதலாக பயம் கலந்த மரியாதை உணர்வு தோன்றியது வீரமாதேவிக்கு. சோழத்தை விட எதுவுமே பெரியதில்லையா இவருக்கு? இப்படியும் ஒரு மனிதனுக்குள் உணர்வு ஊறிவிட முடியுமா? மன்னியுங்கள் ஐயனே, சற்று உணர்ச்சி வசப்பட்டு நான் கூறிய வார்த்தைகள் தங்களை இத்தனை தூரம் நோகடித்ததா? மன்னிக்கவும். இனி எப்பொழுதுமே சோழரின் திறமையை எந்த விஷயத்திலும் குறைத்து மதிப்பிட மாட்டேன். நான் செய்த தவறுக்கு பிராயச்சித்தமாக இந்த சோழ சிற்பியால் வடிக்கப்பட்ட தூணும் அந்த மண்டபத்தில் இருக்கும். எக்காலத்திலும் அதை எவராலும் கண்டுபிடிக்கவே முடியாது நிலைத்து நிற்கும். அது எதுவென்று நானும் அறிய வேண்டாம். அந்த அடையாள புலிக்கீறல் தெரியாமல் பூமிக்குள் நடப்பட்டு சோழர்தம் பெருமையை நிலைநிறுத்தி கொண்டிருக்கும். இது உங்கள் மீது ஆணை என கூறிய வீரமாதேவியை அணைத்தவாறே வண்டிகள் கிளம்ப ஆணையிட்டார் ராஜேந்திரர். திருவையாறு ஐயாரப்பர் கோவில் தென் கைலாய முன் மண்டபத்தில் இருக்கும் தூண்களில் எது சோழ தேசத்து சிற்பியால் வடிக்கப்பட்டது என்பதனை இன்று வரை எவராலும் கண்டறிய முடியவில்லை என்பதுதான் உண்மை. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.